Welcome to Maya Bazaar, Nirmala Gajendran. இன்றைக்கு நாம் பார்க்கும் இடம் Kashmir இல் உள்ள Pahalgam, பஹல்காமை சுற்றியுள்ள பள்ளத்தாக்குகள். போகும் வழியெல்லாம் மஞ்சள் பூக்கள் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அது கடுகு செடியோட பூக்கள். அது பல கிலோமீட்டருக்கு பூத்து அழகுபடுத்துது. செல்லும் வழியெங்கும் ஆப்பிள் வேலிஸ், ஆப்பிள் தோட்டங்கள் நிறைந்து காணப்படுது. பல கிலோமீட்டருக்கு ஆப்பிள் மரங்கள் இருக்குது. இதுதான் அந்த ஆப்பிள் மரத்தோட பூக்கள். செப்டம்பர் மாதத்துல தான் நமக்கு காயாகி கனியாக கிடைக்கும். ஆகஸ்ட் மாதம் நிறைய ஆப்பிள் ஃப்ரூட்ஸ் காணப்படுது. இது நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல். ஹோட்டலை சுற்றிலுமே பனிமலைகள் அற்புதமாக காட்சியளிச்சது. பனி உருகி லிடர் ரிவராக ஓடுது. அந்த ரிவரை பார்க்குறப்ப ரொம்ப கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. Best time to visit March to April. Pony ride செல்பவர்கள் இன்னும் அதிகமான இயற்கை காட்சிகளை பார்க்கலாம். Kashmir உக்கு டூர் போகிறவங்க மிஸ் பண்ணாமல் பார்க்க வேண்டிய இடம் Pahalgam மற்றும் அதனை சுற்றி இருக்கும் பள்ளத்தாக்குகளாகும். கடந்த ஏப்ரல் ரெண்டாம் வாரத்தில் அங்கே Pahalgam சென்றிருந்தோம். பஹல்காமிலிருந்து மூன்று வேலி சென்றோம். பஹல்காமிலிருந்து பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது Chandan Valley. சந்தன் வாரின்னு சொல்கிறாங்க. இது கண்களுக்கு விருந்து படைக்கும் இயற்கை காட்சிகளும் பனிமலைகளும் நிறைந்த இடமா இருக்குது. எங்கு பார்த்தாலும் பனி போர்த்திய மலைகள், உறைய வைக்கும் குளிர், மனதுக்கு ரொம்ப இதமாக இருந்துச்சு. ஏதோ வேற ஒரு உலகத்தில் இருப்பது போல் மனசு ரொம்ப குதூகலிச்சுது. ரெண்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு மீட்டர் உயரத்தில் உள்ளது. அதில் கார் மட்டும்தான் அலோவ் பண்ணுறாங்க. இந்துக்களின் புனித ஸ்தலமான அமர்நாத் யாத்ரா இங்கிருந்து தான் தொடங்குது. இந்த இடத்துல தான் ஸ்டார்டிங் பாயிண்ட், பேஸ் கேம்ப் அமைச்சிருக்காங்க. விட்டு வரவே மனசு இல்லாமல் வந்தோம். அடுத்து நாம் பார்ப்பது Betaab Valley. ஹேகன் வேலி என்பது தான் அதோட ஒரிஜினல் நேம். அந்த இடத்துல தான் பீட்டாப் என்கின்ற இந்தி படம் எடுத்திருக்காங்க. அதனால அந்த வேலியை பீட்டாப் வேலின்னு சொல்கிறாங்க. அது பஹல்காம்லேருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அழகான புல் தரைகளும் அடர்ந்த மரங்களும் சுற்றியுள்ள மலைகளும் கண்களுக்கு ரொம்ப விருந்தாக அமையுது.
லிடர் ரிவர் ப்ளூயிஷ் க்ரீனாக அழகுக்கு அழகு சேர்க்குது. எவ்வளவு ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்தாலும் நமக்கு மீண்டும் மீண்டும் எடுக்க தோணுச்சு. இவ்வளவு அற்புதங்கள் நிறைந்த இடம். நம்ம நாட்டில் இவ்வளவு அழகான இடங்கள் இருக்கின்றன என்ற என்பது ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. உயர்ந்த மரங்களோட அந்த ரிவரை பார்க்குறப்ப கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. சின்ன சின்னதாக வீடுகளின் அமைப்பு பார்க்குறப்ப சுவிட்சர்லாந்தில் பார்க்குறது போல் ரொம்ப அழகாக இருந்துச்சு. நம்ம நாட்டில் எல்லா நாட்டோட அழகும் சேர்ந்திருக்கிறது. கைடு சொன்னதுனால நாங்களாம் திரும்பி வந்தோம். ரொம்ப நேரமும் வேலிஸ்லாம் நின்று பார்க்க முடியாது. ரொம்ப குளிர் வந்துடுது, மழை வந்துடுது. டைமுக்கு வந்தால் தான் நம்ம சேஃபாக ரூமுக்கு போக முடியும். போகிற வழியெல்லாம் இது போல தான் இருக்குது. கார்லேருந்து வீடியோ எடுத்ததுனால கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியாக இருக்குது. Kashmir முழுதுமே ரொம்ப அழகான காட்சிகள் நிறைந்து உள்ளது. அடுத்தது நம்ம பார்க்குறது Aru Valley. இது பஹல்காமிலிருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. பசுமையான புல்தரைகளும் இயற்கை காட்சிகளும் தூரத்தில் மலைகளும் மிஸ்டுகளும் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. இதில் ஆறு ரிவர் லிடர் ரிவரோட உபநதியாக கலந்து மேலும் அழகு சேர்க்கிறது. ட்ரெக்கிங் போகிறவங்களுக்கு ரொம்ப சிறந்த இடம். கோதாய் கிளேசியர், டார்சார் லேக், மார்சார் லேக் போன்ற இடங்களுக்கு ட்ரெக்கிங் இங்கிருந்து தான் போகணும். அற்புதமான இடங்களை பார்த்த திருப்தி எல்லோர் மனதிலும் இருந்தது. இது வரைக்கும் பஹல்காமை சுற்றியுள்ள வேலிகளை பார்த்தோம். எல்லோருக்கும் பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.